அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் வந்து நம்ம பூஜை அறையில் வைக்க வேண்டியவை, அதேமாதிரி வாஸ்து பொருட்கள் என்னென்ன வைக்கலாம், வீட்டில் என்னென்ன இருந்தால் பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும் அப்படின்ற ஒரு சில விஷயங்களை பூஜா டிப்ஸில் நம்ம இந்த பதிவில் நம்ம பார்ப்போம். அதே மாதிரி என்ன விளக்கு தாயாருக்கு உகந்தது நம்ம ஏற்றலாம் அப்படின்னு டிப்ஸு மாதிரி நம்ம பார்ப்போம். பெரிய விரிவாக இல்லை, டிப்ஸு மாதிரி பார்ப்போம். ஓகேவா? பதிவுக்கு நம்ம போகலாமா?
நம்ம விளக்கு ஏற்றுறதுக்கு நம்ம தீப்பெட்டிக்கு பதில் நம்ம இந்த மாதிரி லைட்டில் பயன்படுத்தலாம். இந்த மாதிரி லைட்டில் பயன்படுத்தும் போது என்ன ஆகுதுன்னா நமக்கு தீக்குச்சியெல்லாம் ரொம்ப சிக்கனமாக இதுவாகும். தீக்குச்சி தேவையில்லை, கையில் வந்து எண்ணெய் கரையாகாது, தீக்குச்சியும் வேஸ்ட் ஆகாது. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கேஸில் நீங்கள் வாங்கிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி விற்கிது, ஆன்லைன்லலாம் விற்கிது. இந்த மாதிரி வச்சுட்டிங்கன்னா நீங்கள் அழகாக இப்படி பண்ணாலே அப்படி வந்து எரிஞ்சிடும், டக்குன்னு பிடிச்சிடும். பார்த்தீங்களா? சிம்பிளாக இருக்குங்களா? பூஜா டிப்ஸுக்கு ஈஸியாக இருக்கும். கொஞ்சம் கூட நம்ம கையில் எண்ணெயே நம்ம தொடலை, தீப்பெட்டியும் எடுத்து நம்ம பற்ற வைக்கல, லைட்ரு தான். அருமையான ஒரு பூஜா டிப்ஸு ஃபாலோ பண்ணுங்கள்.
நம்ம வீட்டு வாசலில் இப்படி பெருமாள் போட்ட நம்ம பூ உருளி நம்ம வச்சுருக்கலாம். நாமம் போட்ட பூ உருளி வச்சா ரொம்ப வாஸ்து பிரகாரம் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி வாசலில் வச்சுட்டு ஒரு சின்ன ஸ்டாண்டு மாதிரி போட்டு வைக்கலாம். சாதாரண பூ உருளி செம்புல வைக்கலாம். இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். ரொம்ப வந்து என்ன சொல்கிறது, பவர்ஃபுல்லாக இருக்கும். நாமம் சங்கு சக்கரம் போட்டு நீங்கள் வாசலில் இந்த மாதிரி உருளி நீங்கள் வைக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம வாசலில் வந்து இந்த மாதிரி சர விளக்கு அப்படின்னு விற்கும், இரும்பில் விற்கும். நம்ம அந்த மாதிரி இரும்பில் வாங்கி நம்ம வச்சு கூட வாசலில் ரெண்டு ப செவத்தில் தொங்க விட்டுக்கலாம். ஒவ்வொன்றுத்துலையும் நம்ம விளக்கு ஏற்றிக்கலாம். பார்க்க ரொம்ப அருமையாக இருக்கும். அதில் வந்து சில உருவங்கள்லாம் இருக்கும், வந்து அன்னம் இருக்கும், மயில் இருக்கும், பார்க்கவே அழகாக இருக்கும் அந்த வாசலில். இதெல்லாம் வாஸ்து பிரகாரம் நம்ம தொங்க விடுறது. அதுக்கப்புறம் நம்ம வாசலில் என்ன பண்ணலாம், இந்த மாதிரி குட்டி குட்டி யானை, அதாவது இந்திரனுடைய யானை சொல்லலாம், லக்ஷ்மி தாயாருடைய யானைன்னு சொல்லலாம், எப்படி வேணால் சொல்லலாம். நம்ம அதனால் குட்டி யானை இந்த மாதிரி நம்ம வாங்கி கூட கிளிப்பில் மாட்டலாம். அதே மாதிரி லக்ஷ்மியோடைய பூஜை மணியோடைய விற்கும், அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி வாசலில் க தொங்க விடலாம் நுழையிற இடத்துல. இது வந்து இல்லை ஒரு வாஸ்து பிரகாரம் இதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும். அதனால் நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். இன்னொன்று வந்து நம்ம ஆஞ்சநேயருக்கு மாலை கட்டும்பொழுது, நம்ம வெத்தலை மாலை கட்டும்பொழுது நம்ம என்ன பண்ணுவோம், உள்ளே பாக்கு வைப்போம். அதுக்கு பதில் நம்ம என்ன பண்ணலாம், உள்ளே ஒரு சம்பங்கி பூ வச்சு நம்ம மா பூ கட்டுற மாலை கட்டுற மாதிரி கட்டலாம். பார்க்க ரொம்ப நல்லாயிருக்கும். அந்த உள்ள வெள்ளை பூ வச்சு கடைசியில் வேணால் ஒரு பாக்கு வச்சு நம்ம கட்டலாம். நம்ம பூ கட்டுற மாதிரியே தான் அழகாக இதே மாதிரி சரம் கட்டி நம்ம ஆஞ்சநேயருக்கு நம்ம போடலாம். வீட்லேயே இருந்தாலும் வீட்லேயே நம்ம ஆஞ்சநேயர் வெற்றிலை மாலை நம்ம போடலாம். ஒன்று அந்த காம்பு மட்டும் கட் பண்ணிவிட்டு நீங்கள் உள்ளே வந்து வெள்ளை சம்பங்கி பூ வச்சு அப்படியே உருட்டி கோத்துருங்க. அதே மாதிரி நம்ம வாசலில் வந்து நம்ம வைக்கும்போது சில பேர் பின்பக்கம் வைப்பாங்க துளசி மாடம். நம்ம வாசலில் வந்து முன்பக்கம் வைக்கும்போது ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு சின்ன நம்ம சிவப்பு கலர் காவி பெயிண்ட் நம்ம அடித்து அந்த துளசி மாடை வந்து லக்ஷ்மி தாயாரோ இந்த பக்கம் வந்து கிருஷ்ணரோ அப்படி இருந்தாலும் அந்த உருவங்கள் பதிச்சா ரொம்ப நல்லா இருக்கும். இன்னொன்று, வாசலில் வந்து இந்த மாதிரி ஜாதி மல்லி கொடி ஏற்றும் போது வாஸ்து பிரகாரம் அதுவும் ரொம்ப அருமையாக இருக்கும். இன்னொன்று, நம்ம வாசலில் இந்த மாதிரி துளசி மாடம் வச்சு நாலு பக்கம் அஞ்சு யானை, யானைக்கு மேலே ஒரு துளசி மாடம் வச்சு நம்ம விளக்கு துளசி வச்சோம்னா வீட்டுக்கு ரொம்ப அந்த வாஸ்து பிரகாரம் நல்லா. நான் சொல்கிறதெல்லாம் வாஸ்து தான். வாஸ்து பிரகாரம் ரொம்ப வந்து அருமையான ஒரு வாஸ்து அமைப்புங்க. இந்த மாதிரி இதெல்லாம் எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில் இருக்குது. அதனால தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். வாசலில் எப்படி அழகாக வச்சுருக்காங்க பாருங்கள். ஒரு ஸ்டாண்ட் வச்சு அது மேலே யானை வச்சு அது மேலே வச்சுருக்காங்க. அதே மாதிரி நம்ம உருளியில் வந்து பூ நம்ம போட்டுட்டு அதில் வந்து மிதக்கிறதுக்கு வெ விளக்கு வைப்போம் இல்லையா, இந்த மாதிரி காப்பர்லேயும் பித்தளையிலையும் விற்கிதுங்க. நீங்கள் இந்த மாதிரி வாங்கி கூட நீங்கள் பூ உருளியில் நம்ம விளக்கேற்றுறதுக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம இதெல்லாம் வாஸ்து பிரகாரம். அதே மாதிரி வாஸ்து பிரகாரம் விளக்கு சொல்லும்போது காமாட்சி விளக்கு வச்சுருப்போம். நம்ம வந்து அதை தவிர பெருமாள் முகம் போட்டது, சங்கு, சக்கரம் அந்த மாதிரி நீங்கள் விளக்கு வச்சு ஏற்றும் போது புரட்டாசி மாதம் சனிக்கிழமை ஏகாதசியில் ஏற்றும் போது இன்னும் விசேஷமாக இருக்கும். பூ உருளின்னு நான் ஏற்கனவே சொன்னது தான். லைட் வெயிட்டாக நீங்கள் எடுத்துக்கோங்க. அதாவது காப்பர்லேயும் விற்கிது, உங்களுக்கு வந்து பித்தளையிலையும் விற்கிது. நீங்கள் அந்த மாதிரி வாங்கி என்ன பண்ணலாம், நம்ம உள்ளே நீங்கள் விளக்கேற்றி ஏற்றலாம், இல்லைனா லைட் வெயிட் விளக்கு வச்சு ஏற்றலாம், இல்லைனா அப்படியே டேரெக்டாக ஏற்றலாம். அதே மாதிரி சங்குகளால் ஆன கடல் சங்கு சொல்லுவாங்களே, அந்த சங்குகளால் ஆன டிசைன்ஸ் நிறைய விற்கும். அந்த சங்குகளால் ஆன கொ பூங்கொத்து அது அந்த மாதிரிலாம் கடையில் விற்கும். நீங்கள் அந்த மாதிரி செலக்ட் பண்ணி வாங்கிட்டு வந்து நீங்கள் வாசலில் வந்து வைக்கலாம். அப்படி இல்லைன்னா வீட்டுக்குள்ளேயும் நீங்கள் வைக்கலாம். ஏன்னா கடல்லேருந்து எடுக்கக்கூடிய எல்லா பொருளுமே தாயாருக்கு உகந்தது. அதனால் சங்கு எல்லாம் எல்லா டிசைனும் நீங்கள் பூக்கள் வாங்கி நீங்கள் வாஸ்து பிரகாரம் வாசலில் வைக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டுக்குள்ளேயும் வைக்கலாம். அதே மாதிரி தேங்காய் தேங்காய்ன்ற பாருங்க, வாழை வாழை மரம் நான் இந்த மாதிரி வந்து கடையில் விற்கும். வாழை மரம் சொருகிறதுக்குன்னு அதை வாழை கன்று நம்ம விநாயகர் சதுர்த்தி இந்த மாதிரி சரஸ்வதி பூஜைலாம் இப்போ வருது இல்லையா, நம்ம வந்து சாத்தி வைக்கிறதுக்கு பதில் அந்த வாழை கன்றை என்ன பண்ணலாம், இந்த மாதிரி அந்த முனையில் வந்து குத்தி வச்சோம்னா அது பாட்டுக்கு ஸ்ட்ரைட்டாக நிற்கும். வந்து சாத்தி வைக்கணும்னு அவசியமே கிடையாது. இலையெல்லாம் வாடி போகாது. இந்த மாதிரி நம்ம குத்தி வச்சோம்னா அது பாட்டுக்கு இருக்கும், வாடாமல் இருக்கும். அதனால் இது ரொம்ப ஈஸியாக இருக்கும். இதெல்லாம் இப்போ ம கடையில் விற்கிது, நீங்கள் தாராளமாக வாங்கலாம். இது ஒரு டிப்ஸு. அதே கமரை வாசலில் நம்ம நல்லா அழகாக வெள்ளை கோலம் போட்டு அதில் சிவப்பு கலர் பார்ட்ரு போடலாம். பார்ட்ரு போட்டு நம்ம கோலம் போடலாம். இந்த மாதிரி நம்ம வாசலில் வந்து மயில் இறகு வைக்கலாம். இறகு வைக்கும்போது அது நம்ம பாசிட்டிவ் எனர்ஜி நம்ம கொடுக்கும். அதனால தான் நான் இந்த மா வந்து மயில் இறகு வைங்கன்றேன். அதே மாதிரி வாசலில் வந்து நீங்கள் கிருஷ்ணர் துளசி மாடமும் நீங்கள் வந்து இந்த மாதிரி அழகாக உருவங்கள் பதித்த ச கடவுள் உருவங்கள் பதித்த துளசி மாடம் வைக்கலாம். நான் ஏற்கனவே சொன்னது தான். அதே மாதிரி புத்தர் புத்தர் சிலை வச்சு புத்தர் சிலை முன்னாடி நம்ம என்ன பண்ணலாம், உருளி வைக்கலாம். இதெல்லாம் வந்து வாஸ்து பிரகாரம் நான் சொல்லிக்கிட்டே வரேன்.
வச்சு அதில் பூக்கள் போடலாம். கலர் கலர் பூக்கள் போடலாம். அழகாக அரேஞ்ச்மெண்ட் பண்ணலாம். அது வந்து நமக்கு இன்னும் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும். உருளி வந்து நம்ம வந்து வாசலில் வைக்கிறது அந்த உருளி வேறு. இது வந்து நம்ம ரிசப்ஷனில், அதாவது ஹாலில் நம்ம இந்த மாதிரி வச்சு புத்தர் சிலை வச்சு வைக்கும்போது வாஸ்து பிரகாரம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதனால் ட்ரை பண்ணி பாருங்கள். இதெல்லாம் உங்களால் முடிஞ்சால், உங்களால் வாங்க முடிஞ்சால் நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதெல்லாம் வாஸ்து டிப்ஸ் தான் உங்களுக்கு நான் இந்த பதிவில் கொடுத்துட்டு இருக்கேன். அதே மாதிரி வாசலில் வந்து இந்த மாதிரி தூக்கணாங்குருவி கூடு மாதிரி விற்கிது, நிறைய கடைகளில் விற்கிது. நீங்கள் அதை மாதிரி வாங்கி இந்த குருவி வந்து நீங்கள் கூடு முன்னாடி வச்சிங்கன்னா அதுவும் வாஸ்து பிரகாரம் ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதனால் கண்டிப்பாக இந்த மாதிரி வாஸ்துவை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நிரந்தரமான கலசம் பித்தளையில் அழகாக விற்கும். பித்தளை குடம், அதுக்கு மேலே வந்து மா இலை பித்தளை, அதுக்கப்புறம் தேங்காய் பித்தளையில் இருக்கும். நான் உங்கள்கிட்ட காட்டியிருக்கேன். இந்த மாதிரி கிடைச்சாலும் நீங்கள் வாஸ்து பிரகாரம் வீட்டில் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாங்க. அதே மாதிரி நம்ம விளக்கு ஏற்றிக்கிட்ட போது நான் சொல்லியிருக்கேன், நம்ம இதுவரையிலும் வாஸ்து பிரகாரம் பார்த்துட்டோம். இப்போ வீட்டில் விளக்கு விளக்கோடு விளக்கோடு நம்ம முடிப்போம். இப்போ விளக்கு எனக்கு ரொம்ப பிடிச்சதுனால விளக்கோடு முடிப்போம். மருதாணி வச்சு வே மருதாணி விதை வச்சு நீங்கள் விளக்கேற்றுங்க. மருதாணி இலை வச்சு விளக்கேற்றுங்க. இதெல்லாம் தாயாருக்கு உகந்த விளக்கு. செவ்வாய் வெள்ளி சுக்கிர ஓர வழிபாடு. அதே மாதிரி இந்த அச்சு வெள்ளை வழிபாடெல்லாம் குபேரனுக்கு உகந்தது, சிவனுக்கு உகந்தது. ராகு கேது வச்சு விளக்கேற்றுங்க, அதுவும் ரொம்ப உகந்தது. இன்னும் ரொம்ப பவர்ஃபுல்லானு சொல்லும்போது நமக்கு வெற்றிலை வழிபாடுங்க. வீட்டில் கிடைக்கிறத வச்சே நம்ம எளிமையாக நம்ம கிடைக்கிறத வச்சே நம்ம வழிபாடு பண்ணலாம். தாயாருக்கு ரொம்ப பிடித்தமான வழிபாடு அவங்களுக்கு வெற்றிலை. என்கிட்ட நிறைய வெற்றிலை இருந்தனால நான் வெற்றிலை வச்சேன். நீங்கள் ஒரு வெத்தலை வச்சாலும் போதும், அதில் குங்கும வழிபாடு நீங்கள் பண்ணலாம். குட்டி குட்டியாக வளையல் வச்சு நீங்கள் வந்து வழிபாடு பண்ணலாம். ரொம்ப அருமையாக இருக்கும், மனசுக்கு நிறைவாக இருக்கும். அவங்களும் ரொம்ப தாயார் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நான் இதுவரை உங்களுக்கு எல்லா பூஜா டிப்ஸும் சொல்லியிருக்கேன். அதே மாதிரி வந்து வாஸ்து பிரகாரம் சொல்லியிருக்கேன், விளக்கோடு முடிச்சிருக்கேன். அதே மாதிரி வாசலை நீங்கள் வைக்கின்ற பொழுது ரெண்டு பக்கமும் ரெண்டு சங்கு மாலை தொங்க விடலாம். அது கூட ஒரு டிப்ஸு தான். அதே மாதிரி நிலவாசலில் ஒரு கண்ணாடி வைக்கலாம். நம்ம உள்ளே நுழையும் போது அந்த கண்ணாடியை பார்த்தாங்கன்னா அது நமக்கு திருஷ்டி கழியும்னு சொல்லுவாங்க. அதனால் நீங்கள் நிலவாசல் முன்னாடி ஒரு அழகாக கண்ணாடி வச்சு கூட நீங்கள் வைக்கலாம், ரொம்ப அருமையாக இருக்கும். அதே மாதிரி எல்லா விளக்கும் நீங்கள் எப்போவுமே வீட்டில் வீட்டில் விளக்கேற்றுறது ரொம்ப நல்லதுங்க. அதனால் நம்ம காலையிலையும் சாயந்தரம் சாயந்தரம்னா அஞ்சே முக்கால் விளக்கேற்றிடணும். காலையில் வந்து பிரம்ம முகூர்த்தத்தில் முடிஞ்சால் ஏற்றுங்க. அப்படி இல்லைனாலும் நீங்கள் குளிச்சுட்டு நீங்கள் காலைல பன்னெண்டு மணிக்குள்ளே விளக்கு ஏற்றிடணுங்க. அதான் ரொம்ப ஒரு பன்னெண்டு மணிக்கு மேலெல்லாம் பூஜை பண்ணக்கூடாது. பன்னெண்டு மணிக்குள்ளே நம்ம விளக்கேற்றி முடிச்சிடணும். இந்த மாதிரி வாசலில் வந்து மயில் இறகு நம்ம வைக்கலாம், வீட்டுக்குள்ளேயே நம்ம வைக்கலாம். இது வந்து வாஸ்து பிரகாரம் ரொம்ப நல்லது. நிறைய பாசிட்டிவ் எனர்ஜியை கொடுக்கும் இந்த மயில் இறகு. அதனால் மயில் இறகு எங்கே கிடைச்சாலும் வாங்கி வீட்டில் வைங்க, ரொம்ப நான் வந்து அருமையாக இருக்கும். மயில் இறகு வந்து கிருஷ்ணருக்கும் உகந்தது, முருகருக்கும் உகந்ததுங்க. அதனால் கண்டிப்பாக வீட்டில் வைங்க. அதே மாதிரி நம்ம தர்ப்ப புள்ளையாலான பாயை நம்ம யூஸ் பண்ணணுங்க. உட்காரும் போதும் சரி, தியானம் பண்ணிக்கின்ற போதும் இந்த மாதிரி நம்ம பண்ணோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் நல்ல பாசிட்டிவ் எனர்ஜி இருக்கும். இதுக்கு தீட்டுக்கு அப்பாற்பட்டது தர்பப்புல். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கேன், சங்கு மாலை வாசலை தொங்க விடுங்கன்னு. இந்த மாதிரி சங்கு மாலை இந்த மாதிரி வாங்கி நீங்கள் அழகாக என்ன பண்ணலாம், வாசலில் ரெண்டு பக்கமும் தொங்க விடலாம். ஸ்க்ரீனாகவும் யூஸ் பண்ணலாம், ரொம்ப நல்லதுங்க சங்கு வீட்டில் இருக்கிறது. அதே மாதிரி எப்போ முடியுதோ அப்போல்லாம் வந்து முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி ஏற்றுங்க, இல்லைன்னா நூற்றி எட்டு திரி ஏற்றுங்க. அது வருஷத்துக்கு நம்ம ஏற்று ஏதாவது ஒரு நாள் ஏற்றுகின்ற போது கார்த்திகை தீபத்துக்கு வச்சுக்கோங்க. கார்த்திகை தீபத்துக்கு இந்த மாதிரி ஏற்றுகின்ற பொழுது ரொம்ப விசேஷங்க. இந்த திரி ஏற்றுறது முந்நூற்றி அறுபத்தஞ்சி திரி நீங்கள் அறுபத்தஞ்சி நாள் கணக்குக்கு நீங்கள் ஏற்றுங்க. இதுவும் ரொம்ப நல்லது விளக்கேற்றதில். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து வீட்டில் ஏதாவது ஒரு ஸ்படிக குட்டி ஸ்படிக லிங்கம், படிகத்தாலான லிங்கத்தை நீங்கள் வச்சுக்கணும். குட்டி லிங்கம், எந்த லிங்கம் இருந்தாலும் சரி, ஸ்படிக லிங்கம் ரொம்ப நல்லது. இந்த மாதிரி சோவிங்க ரொம்ப நல்லது, நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அதே மாதிரி எந்த லிங்கமாக இருந்தாலும் ஸ்படிக லிங்கம். அதுக்கு அது அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து சாலக்கிராமம் கிடைச்சாலும் நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. அதெல்லாம் ரொம்ப அபூர்வம், ஒரிஜினல் கிடைக்கிறது. அந்த மாதிரி இருந்தால் நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். அதெல்லாம் வந்து வாஸ்து பிரகாரம் ரொம்ப நல்லதுங்க. வீட்டில் ஏதாவது ஒரு சாலக்கிராமம் இருக்கிறது, ஸ்படிக லிங்கம் இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லது. இன்றைக்கி நான் இந்த பதிவில் சொன்னதெல்லாம் வாஸ்து பிரகாரம் நம்ம பயன்படுத்துறது தான். வாஸ்துக்கு வாஸ்து பிரகாரம் அதெல்லாம் பயன்படுத்தினா நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் வாஸ்து பிரகாரம் பயன்படுத்துங்க.